வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் சற்று தொலைவில் நிலை கொண்டாலும் தமிழக நிலப்பரப்பிலும் கேரளா கேரளாவை இணைக்கும் விதமாக ஒரு உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலில் கர்நாடகா கரையோரங்களில் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் கர்நாடகாவுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் காற்றை தன்வசம் ஈர்த்து கொள்ளும் என்பதால் தமிழகத்தில் இன்று மே மாதம் பதினான்காம் தேதி பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே பதினைந்தாம் தேதியும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினாறாம் தேதி முதல் இரு நிகழ்வுகளும் அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வும், மேலும் இப்போது குமரிக்கடலுக்கு நிலை கொண்டிருக்கும் கீழடுக்கு சுழற்சியும் சற்று வடக்கே முன்னேறி வங்கக்கடலில் நிலை கொண்டு இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து தமிழகத்தில் பதினாறாம் தேதி முதல் தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் பதினாறாய் விட பதினேழாம் தேதி மேலும் தமிழகத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினேழை விட பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மே இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து படிப்படியாக காற்றின் வேகம் மட்டுமே தமிழகத்தில் அதிகரித்து காணப்படும் மே இருபதாம் தேதிக்கு பிறகு. இன்று மே மாதம் பதினான்காம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இடங்களில் வருகிற மணி நேரங்களில் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் நாகப்பட்டினம், தஞ்சாவூருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம், மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது மழை கிடைக்காவிட்டாலும் மாலை காலை ஐந்து மணிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி இந்த இடங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, நெய்வேலி, கும்பகோணம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காரைக்காலுக்கு இன்று மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழை மட்டுமே ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகாவுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று கூடுதலான பரப்பில் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் குறைந்த இடங்களே மாலை நேரங்களில் கிடைக்க மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான மழை என்பது தென் மாவட்டங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழை, சற்று கனமழை ஆங்கங்கே அங்கே பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை மே மாதம் பதினைந்தாம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலான மாவட்டங்கள் ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களும் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு உள் மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களில் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே நாளை மே பதினே பதினைந்தாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினாறாம் தேதி முதல் நிகழ்வு வங்கக்கடலில் கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு நிலை கொண்டிருக்கும். இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒரு இணைப்பு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு தமிழகத்தில் மே பதினாறாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலே மழை கடலோர மாவட்டங்களுக்கு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. மதியம், மாலை, இரவு நேரங்களில் தமிழகத்தில் உள் மாவட்டங்களும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினாறை விட மே பதினா பதினேழாம் தேதி மேலும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே பதினெட்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை போல காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், விருதுநகர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், மேலும் பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மே பதினெட்டு பத்தொன்பது ஒரு மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஆங்கங்கே அங்கங்கே மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மே பதினெட்டு பத்தொன்பது தேதிகள் மற்ற மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான இடங்களில் நள்ளிரவு, அதிகாலை, மதியம் என்று தொடர்ந்து மழை எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் இருபதாம் தேதி சற்று மழை உள் மாவட்டங்களுக்கு குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை இருக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இருபத்தி இரண்டாம் தேதி கடல் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது குமரி கடலில் நிலை ஒன்றிருக்கும் கீழடுக்கு சுழற்சி அந்த நிகழ்வு வங்கக்கடலுக்கு முன்னேறி வந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து அந்த நிகழ்வு வங்கக்கடலில் கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் அந்தமானில் ஒரு நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒரு தீவிர நிகழ்வாக உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மே இருபதாம் தேதிக்கு பிறகு மே இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு தேதிகளில் ஒரு புயலாக வலுப்பெற்று அந்த நிகழ்வு யங்கோன் என்ற இடத்தில் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு யங்கோன் என்ற இடத்தில் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கு மே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்பது. பெரும்பாலான நாட்கள் வரக்கூடிய நாட்களில் மழை வானிலையாக அமைய இருக்கிறது. மேலும் இன்று அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, மட்டக்களப்புக்கு கிழக்கு பகுதி, கண்டி இந்த இடங்களை பொறுத்தவரை மிக கனமழை வரை என்று எதிர்பார்க்கலாம். நாளையும் இதே இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மே இருபத்தி மன்னிக்கணும் மே பதினைந்தாம் தேதியும் மே பதினாறாம் தேதி முதல் மேலும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு கூடுதலான மழைப்பொழிவு வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் இலங்கையை பொறுத்தவரை மழை வானிலையாக அமைய இருக்கிறது. மேலும் மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்களுக்கும் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கைக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவும் அதிலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரையும் எதிர்பார்க்கலாம் மே பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே இருபதாம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல் என்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மே பதினேழாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகபட்சம் ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதினேழாம் தேதிக்கு பிறகு. இன்றைய சூரிய உதயம் இன்று மே மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஓர் நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.